வணக்கம், நான் உங்க DOCTOR BALAKUMARI பேசுறேன். கணவருக்கு விந்துக்களே இல்லை, கடன் வாங்கி ட்ரீட்மெண்ட் செய்றாங்க, அதனால உபயோகம் உண்டா? அதை பத்தி இந்த வீடியோல பார்ப்போம். ஒரு தம்பதியினர் வந்தாங்க, நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவங்க. கணவருக்கு முப்பது வயது, மனைவிக்கு இருபத்தெட்டு வயது. கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆகுது. அஞ்சு வருஷமா ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை வேற வேற டாக்டர் பார்த்துட்டு வந்திருக்கிறாங்க. கடைசியா இந்த யூடியூப் பார்த்துட்டு என்கிட்ட வந்தாங்க. நான் சொன்னேன், இது வரைக்கும் எடுத்த டெஸ்ட் எல்லாம் காட்டுங்கம்மா அப்படின்னு கேட்டேன். முதல்ல வந்து அவங்க கணவரோட டெஸ்ட்டை கொடுங்க அப்படின்னு கேட்டேன். அவங்க கணவரோட டெஸ்ட்டை பார்த்தா அந்த கணவருக்கு விந்துக்களே இல்லை. இந்த அஞ்சு வருஷத்துல ஆல்மோஸ்ட் ஒரு பத்து தடவை டெஸ்ட் பண்ணிட்டாங்க, ஆனா விந்துக்களே இல்லை. இப்போ ஒரு டாக்டர் கிட்ட போறது, அவங்க ஒரு டெஸ்ட் பண்ண சொல்றது, விந்துக்கள் இல்லைன்னொடனே அவங்க கொஞ்சம் மருந்து மாத்திரை கொடுப்பாங்க. இவங்க வாங்கி சாப்பிட்டுட்டு திருப்பி டெஸ்ட் பண்ணுவாங்க. திருப்பி அதே மாதிரி ரிசல்ட் இருக்குன்ன உடனே வேற டாக்டருக்கு மாறிடுவாங்க. இந்த மாதிரியே போய்கிட்டே இருந்தது. அவங்க மனைவிக்கும் இர்ரெகுலர் பீரியட்ஸு, மூணு மாசத்துக்கு ஒரு தடவை தான் பீரியட்ஸ் வருது, மாத்திரை போட்டாதான் வருது. நான் சொன்னேன், நீங்க இப்ப இத்தனை டாக்டர் ஏறி இறங்கியிருக்கிறீங்களே, இவ்வளோ டெஸ்ட் பண்ணிருக்கீங்களே, நிறைய செலவாயிருக்குமே அப்படின்னு கேட்டேன். ஆமா மேடம், நாங்க சம்பாதிக்கிறது வந்து இந்த செ மருத்துவ செலவுக்கே போயிடுது, எங்களுக்கு இந்த செலவுக்கு சமாளிக்க முடியல, அதனால கடன் வாங்கி செய்றோம். அம்மா நீங்க இது வரைக்கும் பார்த்த டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, விந்தே இல்ல, அதனால வந்து டெஸ்ட் டியூப் பேபிக்கு போங்க அப்படின்னு சொன்னாங்க. சொன்னேன், ஏன் போகல? எனக்கு அந்த அளவுக்கு செலவு பண்றதுக்கு முடியாது. நான் சொன்னேன், நான் வந்து சொல்றத கவனமா கேளுங்க, அதுக்கு பிறகு முடிவுக்கு வாங்க. இப்போ அந்த விந்துக்கள் டெஸ்ட் பண்ணினோம்னா மூணு விஷயங்கள் அதுல முக்கியம். ஒண்ணு வந்து கவுண்ட், எவ்வளோ இருக்கு அப்படின்றது. குறைஞ்சபட்சம் பதினஞ்சு மில்லியன் ஒரு எம்எல்ல இருக்கணும். அடுத்தது அதுல எத்தனை வந்து உயிரோட்டத்தோட இருக்கு. இந்த விந்துக்கள் வந்து சின்ன மீன் மாதிரி அப்படியே நகர்ந்து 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 போகும். வஜைனாகல டெபாசிட் ஆகிற விந்துக்கள் யூட்ரஸ் டியூப் வழியா போய் சினைப்பையில, அதாவது ஓவரியில உண்டாகிற கருமுட்டையை பிடிக்கணும். ஸோ அதுக்கு டிராவல் பண்ணணும். அதுதான் மொட்டிலிட்டின்னு பேர். அந்த மூமெண்ட் இருக்கிற தன்மை. மொட்டிலிட்டி குறைஞ்சபட்சம் ஒரு நாற்பது பர்சன்டாவது இருக்கணும். அடுத்தது இந்த போற விந்துல நார்மலா இருக்கிற விந்து அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் நாலு பர்சன்ட் இருக்கணும். இது மொத்தமா இந்த மூணுத்தையும் சேர்ந்துதான் அந்த விந்துக்களால கரு உண்டாக முடியுமா அப்படின்றத நம்ம தீர்மானிப்போம். இப்ப விந்து வந்து ஒரு பத்து மில்லியன் இருக்கு, ஆனா மொட்டிலிட்டி செவன்டி பர்சன்ட் இருக்கு, நார்மலா இருக்கிறது வந்து ஒரு இருபது பர்சன்ட் இருக்குன்னா this is fine. நீங்க வந்து உங்களுக்கு விந்து அளவு குறைவா இருக்கு, கவுண்ட் குறைவா இருக்குன்னு ஒரி பண்ணிக்க வேண்டாம். அதே மாதிரி விந்து அளவு நல்லா முப்பது பில்லியன் இருக்கு, மொட்டிலிட்டி வந்து ஒரு முப்பது பர்சன்ட் இருக்கு, நார்மல் வந்து ஒரு பத்து பர்சன்ட் இருக்கு அப்படின்னு சொன்னா இதுவும் கவலைப்பட வேணாம். அதனால எல்லா நம்பர்ஸும் கரெக்டா பக்காவா இருக்கணும்ன்றது அவசியம் இல்லை. இந்த விந்துக்கள் குறைவா இருந்ததுன்னா சில சமயத்துல சில மருந்துகள் கொடுப்போம். அதே மாதிரி அவங்களோட சில வாழ்க்கை முறைகளை கொஞ்சம் மாற்றி அமைச்சுக்கிட்டாங்கன்னா கொஞ்சம் பெட்டர் ஆகும். ஆனா ஒருத்தருக்கு விந்தே இல்ல அப்படின்னு வந்ததுன்னா அதை சரி பண்ண முடியாது. ஏன் இந்த மாதிரி ஆகுது அப்படின்ற கேள்விக்கு பதில் இல்லை. நான் இதை சொன்ன அவர்கிட்ட, அவங்க கணவர்கிட்ட, அப்பா உங்களுக்கு வந்து இத்தனை தடவை டெஸ்ட் பண்ணதுல விந்தே இல்லை. யூஸ்வலா ஒரே ஒரு தடவை டெஸ்ட் பண்ணி இல்லைன்னா நாங்க பதட்டப்பட மாட்டோம். திருப்பி ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். அந்த ரெண்டு தடவை மூணு தடவை திருப்பி பண்றதுமே கூட குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு மாதம் இடைவெளி விட்டு பண்ணணும். ஏன்னு சொன்னா அந்த விந்து ப்ரொடக்ஷன் இருக்கு இல்லையா, இன்னைக்கு ப்ரொடியூஸ் பண்ண ஆக ஆரம்பிக்கிற விந்து மூணு மாசம் கழிச்சு தான் முழுசா மெச்சூர் ஆகி வெளியில வரும். அதனால எப்பொழுதுமே கொஞ்சம் ஒரு டைம் கேப் கொடுத்து தான் டெஸ்ட் பண்ணுவோம். இப்ப இந்த விந்து இல்லைன்னு வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க, மூணு மாசத்துக்கு முந்தி அவங்களுக்கு அந்த நேரத்துல ஏதோ ஒரு ஜுரமோ உடம்பு சரியில்லாம போயிருந்தாலோ அந்த விந்து உற்பத்தி அந்த பர்டிகுலர் டைம்ல அஃபெக்ட் ஆயிருக்கலாம். ஆனா திருப்பி பார்க்கும்போது நார்மலா இருக்கும். திருப்பி அடுத்த நாள் அடுத்த நாளே டெஸ்ட் பண்ண கூடாது. குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு மாசமாவது வெயிட் பண்ணி அதுக்கு பிறகுதான் பண்ணணும். அதே மாதிரி இந்த விந்து டெஸ்ட் பண்றதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு மூணு நாள் தொடர்பு இல்லாம இருக்கணும். அதே மாதிரி ரொம்ப நாள் தொடர்பு இல்லாம இருந்து பண்றதும் நல்லது கிடையாது. மூணுல இருந்து ஏழு நாள் தொடர்பு இல்லாம இருந்து பண்ணணும். பட் ஒவ்வொரு தடவை பார்க்கும்போது விந்தே இல்லைன்னா என்ன அர்த்தம்னா அந்த கணவரோட உடம்புல விந்தணுக்கள் உற்பத்தி இல்ல அப்படின்னு அர்த்தம். அவர் கேட்டாரு, இது சரி பண்ணவே முடியாதா? நான் சொன்னேன், நிஜமாவே சரி பண்ண முடியாதுப்பா. நீங்க இதை டாக்டரை மாத்தி மாத்தி பாக்குறதுல உபயோகம் இல்லை. இப்ப இத்தனை டாக்டரை பார்த்தும் சரியா ஆகலைன்னா இது சரியாக்க முடியாதுன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால வந்து திருப்பி திருப்பி இதுக்கு வந்து நிறைய செலவு பண்ணாதீங்க. நான் எந்த தப்பும் பண்ணல, எனக்கு கெட்ட பழக்கம் இல்லை, எனக்கு ஸ்மோக்கிங் கிடையாது, நான் வந்து நல்ல ஆரோக்கியமான உணவு சாப்பிட்றேன், எக்ஸசைஸ் பண்றேன், இதெல்லாம் இருந்தும் எனக்கு வந்து ஏன் இப்படி ஆச்சு? நிஜமாவே இந்த கேள்விக்கு பதில் இல்லை. இது நீங்க செய்யற தப்பால கிடையாது அப்படின்றத புரிய வச்சேன். அடுத்தது அவர் கேட்டாரு, அப்ப எனக்கு ஆண்மைத்தன்மை இல்லைன்றது அர்த்தமா? என்னால உறவு வச்சுக்கிறதெல்லாம் சரியா உறவு வச்சுக்க முடியுதே, இது ஆண்மைத்தன்மை இல்லை அப்படிங்கிறது கிடையாது. ஆண்களுக்கு அந்த டெஸ்டிஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த விந்துக்கள் உற்பத்தி ஆகிற இடம் ரெண்டு டிவிஷனா வேலை செய்யும். ஒன்னு வந்து ஹார்மோன் உற்பத்தி பண்றது, ஒன்னு வந்து விந்து உற்பத்தி பண்றது. பொதுவா இந்த விந்து உற்பத்தி பண்றது தடைபட்டு போனா கூட ஹார்மோன் உற்பத்தி நார்மலா நடக்கும். அப்ப அவங்களால நேச்சுரலா நல்லபடியா கான்டாக்ட் வச்சுக்க முடியும். அது வந்து ஆண்மைத்தன்மை குறைவு கிடையாது. ஆனா நிறைய பேருக்கு இது ரொம்ப மனசு வலிக்கும். ஆக்சுவலா வந்து பெண்களுக்கு கர்ப்பம் நிக்காதுன்னு சொன்னா கூட நிறைய பெண்கள் அதை ஏத்துப்பாங்க. ஆனா ஆண்களுக்கு விந்துகள் இல்ல, உங்க மனைவிய கர்ப்பம் ஆக்குறதுக்கு முடியாது அப்படின்னு சொன்னோம்னா ரொம்ப பேர் மனசு உடைஞ்சு போயிடுவாங்க. அவங்க முகத்தையே பார்க்க முடியாது. இது எல்லாமே வந்து ஒரு சோசியல் ப்ரெஷரால. குழந்தை பெத்துக்கிட்டாதான் நான் வந்து ஆண், குழந்தை நிறைய பெத்துக்கிட்டா என்னோட ஆண்மைத்தன்மை புருவாகுது அப்படின்றதெல்லாம் வந்து உண்மை இல்லை. நீங்க குழந்தை பெத்துக்க முடியலன்னா கூட நீங்க நிச்சயமா ஒரு நார்மல் பர்சன். ஓ, எத்தனோ தலைவர்கள், எத்தனையோ ராஜாக்கள் வாரிசுகள் இல்லாம இருந்திருக்கிறாங்க. அவங்கெல்லாம் அந்த சமூகத்துக்கு எவ்வளோ பெரிய உதவிகள்லாம் செய்திருக்கிறாங்க. அதை யோசிச்சு பார்க்கணும். நான் சொன்னேன், நீங்க திருப்பி திருப்பி இதுக்கு செலவு பண்ணி கடனாளி ஆகாதீங்க. இதுக்கு வேற வழி என்ன அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், ரெண்டு வழி இருக்கு. ஒண்ணு வந்து இன்னொருத்தரோட விந்தை எடுத்து உங்க மனைவியோட யூட்ரஸ்ல வச்சு கர்ப்பம் உண்டாக்குறதுக்கு முடியும். இதுக்கு டோனர் இன்செமினேஷன் அப்படின்னு சொல்லுவோம். மனசளவுல இதை ஏத்துக்கிறதுக்கு அந்த கணவராலேயோ மனைவியாலேயோ முடியல. விந்து என்னோடது இல்லைன்னா அது என் குழந்தை இல்லைதானே, அப்போ வந்து எனக்கு அது வேண்டாம் அப்படின்னாங்க. இந்த டோனர் இன்செமினேஷன் மட்டும் மனைவியோட ஒப்புதல் இல்லாமையோ கணவரோட ஒப்புதல் இல்லாமையோ செய்ய மாட்டோம், செய்யக்கூடாது. சட்டப்படி அது தப்பு. இது முடிஞ்ச பிறகு அவங்க கேட்டாங்க, அப்போ வந்து வேற என்ன வழி, இன்னொரு வழி இருக்கு நீங்களே. இன்னொரு வழிங்கிறது தத்தெடுத்துக்கிறது. இந்த காலத்துல சட்டப்படி ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏஜென்சி இருக்கு. அந்த ஏஜென்சி மூலமா மட்டும்தான் எடுத்தா அது செல்லுபடியாகும். யாரோ ஒருத்தவங்க குழந்தைய கொடுத்தாங்க, அதை எடுத்து வளர்க்கலாம் அப்படின்றது வந்து இப்ப சாத்தியம் இல்லை. தத்தெடுக்கிறத பத்திலாம் இன்னொரு வீடியோல சொல்றேன். அது எப்படி அப்ளை பண்ணணும், என்ன ஏஜென்சி, அந்த பேரு, இதெல்லாம் சொல்றேன். பொறுத்திருந்து பாருங்க. சில விஷயங்கள் வந்து கிடைக்காதுன்னு தெரிஞ்சா அதுக்கு மனசை தேத்திக்கிட்டு வாழ்க்கையில அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறது நல்லது. அந்த கப்புலால அந்த டினையல், எனக்கு ஏன் இப்படி ஆச்சு, எனக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு தான் திருப்பி திருப்பி கடன் வாங்கி வாங்கி செலவு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அந்த மாதிரி கடன் வாங்கி உபயோகம் இல்லாத வைத்தியம் பண்றதுல அர்த்தமே கிடையாது. நமக்கு சரி குழந்தை பாக்கியம் இல்ல அப்படின்னு சொன்னா நம்ம வாழ்க்கையில அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும்னு யோசிச்சு முன்னேறணும். ரொம்ப கஷ்டமான விஷயம்தான், ஆனாலும் சில விஷயங்களை நம்ம Accept பண்ணிக்கணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.